மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பயனடைந்த பயனாளியுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக உரையாடினார். தமிழக முதலமைச்சர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பயனடைந்த பயனாளி முனியாண்டி, மனுக்கள் பதிவு செய்யும் கணினி இயக்குபவர் திருமதி பசுமதி மற்றும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா ஆகியோருடன் காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக உரையாடினார். அப்போது மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்களிடம் எவ்வாறு சென்றடைகிறது என்று கேட்டறிந்தார். மதுரை காஞ்சாரம்பேட்டை ஜிடி மகாலில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் ஊர் கருவனூர். என் பேர் முனியாண்டி. நான் வீல் சேருக்காக மனு கொடுக்க வந்து மனு கொடுத்த உடனே பெற்றுக்கொண்டு மன திருப்தியாக இருக்குது. முதலமைச்சர்கிட்ட பேசினேன், மனம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப நன்றி. என்கிட்ட முதல்வர் பேசினார், ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல அவர்கிட்ட பேசுவேன்னு. அவர்கிட்ட பேசினா மன திருப்தியாக இருக்குது. வந்ததுக்கு உடனுக்குடனே எனக்கு இந்த இது கிடச்சது, ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. ரொம்ப நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் பசுபதி. நான் இரணியம் பஞ்சாயத்துலேருந்து வரேன். நான் மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றியத்தில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே வந்து ம கருவனூரில் வந்து மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் வந்து நடைபெறுது. அதில் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இப்போ நான் வந்துட்டுருக்கேன். இப்போ திடீர்னு சிஎம் சார் வந்து பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லாம் கூப்பிட்டாரு. எதிர்பார்க்கவே இல்லை அவர் சார் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசணும் அப்படின்றதே தெரியல. இருந்தாலும் ஆனால் அவர் பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கேஷுவல் பர்சன்ட்ட பேசுகிற மாதிரி தான் பேசினார். நான் கேட்கலைன்னா கூட அவரே கூப்பிட்டு உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்கள், உங்களோட குறைகள் எதுனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். நான் என்ன மனசில் பட்டதை சொன்னேன். சார் அதுக்கேற்ற மாதிரி சரி உங்களுக்கு என்னன்னாலும் சரி இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, மக்கள் வந்து அடிக்கடி வந்து ஒரு பட்டாக்கு பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கில் அலைய வேண்டாம், உடனே வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவ காப்பீடு திட்டம்லாம் நம்ம மாதக்கணக்கில் போய் ஒவ்வொரு இடமா அலையணும், இது வந்து அலையவே வேண்டாம், சீக்கிரம் உடனே இங்கே பதிஞ்ச உடனே உங்களுக்கு கார்டை முதற்கொண்டு கையில் கொடுத்துட்றாங்க. அதனால் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குறை தீர்க்கும் கூட்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க கொடுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரூ ஊரக வளர்ச்சித்துறையாகட்டும், ஒரு ரெவன்யூவில் இருக்கட்டும், உடனே ஆக்ஷன் எடுத்து அது எல்லாமே தீர்வு கிடைக்கிது. அதனால் மக்கள் வந்து அதிக அளவில் வந்து இப்போ பெட்டிஷன்லாம் கொடுக்குறாங்க. இது மக்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நன்றி.